மாணவ மாணவியர் அனைவருக்கும் வணக்கம். ஆறாம் வகுப்பு மூன்றாம் பருவம் தமிழ் இயல் 3 உரைநடை உலகம் மனித நேயம். இந்த பாடத்துல இருக்கக்கூடிய புக் பேக் கொஸ்டின் ஆன்சர் பார்க்க போறோம். வாங்க நம்ம இப்ப வீடியோக்குள்ள போகலாம். மதிப்பீடு: சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஒன்னாவது, எல்லா உயிர்களிடத்தும் அன்பு செலுத்துதல். விடை மனித நேயம். ரெண்டாவது, தம் பொருளை கவர்ந்தவரிடமும் டேஷ் காட்டியவர் வள்ளலார். விடை அன்பு. மூணாவது, அன்னை தெரசாவிற்கு டேஷ்கான நோபல் பரிசு கிடைத்தது. விடை அமைதி. நாலாவது, கைலாஸ் சத்யார்த்தி தொடங்கிய இயக்கம் டேஷ். விடை குழந்தைகளை பாதுகாப்போம். பொறுத்துக. ஒன்னாவது வள்ளலார். விடை பசிப்பினி போக்கியவர். ரெண்டாவது கைலாஸ் சத்யார்த்தி. விடை குழந்தைகள் உரிமைக்கு பாடுபட்டவர். மூணாவது அன்னை தெரசா. விடை நோயாளிகளிடம் அன்பு காட்டியவர். அடுத்து சொற்றொடரில் அமைத்து எழுதுக. 4 இது இருக்கா? 4க்கும் நான் உங்களுக்கு தனியா எழுதி வச்சிருக்கேன், அதை பார்த்து எழுதிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஒன், மனித நேயம்னா புத்தர் மனித நேயம் மிக்கவர். உரிமைக்கு நாம் நமது கடமைகளை ஒழுங்காக செய்தால் உரிமை தானா வந்து சேரும். மூணாவது அமைதி, நூலகத்தில் நாம் அமைதி காக்க வேண்டும். நாலாவது அன்பு செய்தல், பெற்றோரை முதுமையில் அன்பு செய்தல் வேண்டும். குருவினால ஃபர்ஸ்ட் கொஸ்டின், யாரால் உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது? விடை பக்கம் எண் 46. 46வது பக்கத்துல ஃபர்ஸ்ட் பேராகிராஃப்ல அஞ்சாவது லைன் ஆறாவது லைன்ல மனித நேயத்துடன் வாழ்பவர்களால் தான் இவ்வுலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இது குருவினா ஒன்னாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். ரெண்டாவது கொஸ்டின், வள்ளலார் பசிப்பினியை நீக்க என்ன செய்தார்? விடை பக்கம் எண் 47. 47வது பக்கத்துல தெரிந்து தெளிவோம் அந்த பாக்ஸுக்கு சைட்ல ஒரு பேராகிராஃப் இருக்கு. அந்த பேராகிராஃப்ல ஃபோர்த் லைன்ல தம் பெரும் முயற்சியால் வடலூரில் சத்திய தர்மசாலையை தொடங்கி எல்லோருக்கும் உணவளித்தார். இது குருவினா ரெண்டாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். மூணாவது கொஸ்டின், அன்னை தெரசா கண்ணீர் விட காரணம் யாது? விடை பக்கம் எண் 47. 47வது பக்கத்துல லாஸ்ட்ல இருந்து லாஸ்டுக்கு முந்தின பேராகிராஃப்ல என்னை தொடாதீர்கள் என் நோய் உங்களுக்கும், அதுல இருந்து மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்த பேரால கண்ணீர் விட்டார். இது வரைக்கும் குருவினா மூணாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். சிறுவினா, கைலாஸ் சத்யார்த்தி நோபல் பரிசு பெற தூண்டுகோலாக அமைந்த இளமை கால நிகழ்வு யாது? விடை பக்கம் எண் 48. 48வது பக்கத்துல கைலாஸ் சத்யார்த்தி அந்த பேரால சிறு வயதில் அதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி அடுத்த பேரால தொடங்கினார் வரைக்கும் சிறுவினா ஒன்னாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.